ஆசை அருமின்கள், ஆசை அருமின்கள், ஈசனோடு ஆயினும் ஆசை அருமின்கள். ஆசை படப்பட ஆய்வரும் துன்பங்கள், ஆசை விடவிட ஆனந்தமாமே. ஆசையே அனைத்து துன்பங்களுக்கும் காரணம் என்றும், ஆசையை விடுவதன் மூலம் இறைவனை அடைந்து ஆனந்தத்தை பெற முடியும் என்பதையும் வலியுறுத்துகிறார் திருமூலர் சித்தர். அவர் பாடிய பாடல்தான் இது. உலக பொருட்களின் மீதான ஆசைகளையும் பிறவி பிணிகளை ஏற்படுத்தும் ஆசைகளையும் விட்டு விடுங்கள் என்றும், இறைவனிடமே உங்களை ஒப்படைத்து ஈசனோடு கலந்த பின் ஆசைகளை விடுவித்தால் ஆனந்தம் கிடைக்கும். ஆசைகள் அதிகமானால் துன்பங்களும் அதிகமாகும். ஆசைகளை விடுவதன் மூலம் துன்பங்கள் நீங்கும். ஆசை விடவிட ஆனந்தமாமே. ஆசைகளை விடுவித்தால் ஆனந்தம் கிடைக்கும் என்று திருமூலர் சித்தர் கூறுகின்றார். மனிதா, உணர்ந்து கொள். ஆசை உள்ளவன் மனிதனாக திரிகின்றான். ஆசையற்றவன் சிவமாக வாழ்கின்றான்.